சிலர் கேட்பாங்க, ஐயா நான் அழைப்பு இல்லாம வந்துட்டேன் போல. இப்பவும் சொல்றேன், அழைப்பு இல்லாம வந்துட்டா கூட கர்த்தர் தள்ளுகிற தேவன் கிடையாது. அவன் உண்மைக்கு தக்கதாய் அவனை ஆசீர்வதிக்கிற ஆண்டவர். சில ஆட்கள் அழைப்பு இல்லாம வராங்க, ஆனா எவ்வளவு உண்மையா ஊழியம் பண்றான் தெரியுமா? அவ்வளவு உற்சாகமா அவனை ஓடி கீடி கரைச்சி பரலோகமே அவனை பார்த்து மிரண்டுறது, இந்த பையன் நல்லா ஊழியம் பண்றானே. கர்த்தர் அழைத்த அழைப்பினுடைய முடிவு தான் ரொம்ப முக்கியம். ஆரம்பத்தை பார்க்கிலும் முடிவு. ஒருவேளை ஆரம்பம் அற்பமாய் இருந்தாலும் முடிவு சம்பூர்ணமாய் இருக்கும். ரெண்டு பேரையும் தான் ஊழியத்துக்கு ஆண்டவர் கூப்பிட்டு இருக்கிறாரு. ஆனா அழைப்பு ஆபிரகாமுடையது. லோத்துவினுடைய ஊழியத்திற்கும் ஆபிரகாமின் ஊழியத்திற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. லோத்து போயிருந்தார் சோதோமுக்கு. ஒருவேளை அவர் நினைச்சிருந்தா அங்க எத்தனை பேர் ஆதாயம் பண்ணியிருக்க முடியும்? ஒரு பத்து நீதிமானை ஆதாயம் பண்ணியிருக்க முடியும். ஆனால் லோத்துவின் ஊழியம் ஒன்றுமில்லாமல் முடிந்தது. ஆனால் ஆபிரகாமின் ஊழியம் எழுபது பேரோடு எகிப்துக்கு போச்சு. எழுபது பல லட்சமா மாறிச்சு. எகிப்துல பல லட்சம் இன்னைக்கு கோடியாக மாறி இருக்கிறது. இதுதான். ஒருவேளை ஆபிரகாம் பண்ணும்போது ஊழியம் ஒண்ணும் இல்லாம இருந்திருக்கலாம். ஆபிரகாம் பண்ணும்போது என்ன தெரியுமா? ஆபிரகாம் முடிக்கும் போது என்ன தெரியுமா? வசனத்தின்படி கணக்குப்படி எபிரேயர்ல வாசிக்கிறோம் பதினொன்னுல, ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோபு என்பவர்களோடு கூட கூடாரங்களில் குடியிருந்தான் இருக்கு. அப்படி அர்த்தம் என்னன்னா, ஆபிரகாம் சாகும்போது யாக்கோபு பிறந்துட்டார். ஆபிரகாம் சாகும்போது யாக்கோபுக்கு ஒரு பதினஞ்சு வயசு கணக்குப்படி. ஸோ ஆபிரகாம் முடிக்கும் போது பார்த்தா பையன் பேரன் இந்த அளவுக்கு தான் இருக்கு. ஈசாக்குக்கு ரெண்டே பசங்க, ஒன்று ஏசா, இன்னொன்று யாக்கோபு. ரெண்டு பேருக்கும் பதினஞ்சு வயசு தான், கல்யாணம் ஆகலை. அப்போ ஆபிரகாம் பார்த்தது என்ன? பையனை பார்த்தாரு, ரெண்டு பேர பிள்ளைகளை பார்த்துருக்கிறார். மறுமனையாட்டிகளுடைய பிள்ளைகள் அது வேற. கர்த்தர் வாக்கு பண்ணினதுல ஒரு மூணு பேரை தான் பார்த்தாரு. ஆனா இன்னைக்கு ஆபிரகாமின் ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவின் வழியாக புறஜாதியாருக்குள் வந்து உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான பிள்ளைகள். இதுதான் ஆபிரகாம் ஊழியத்தினுடைய முடிவு. இந்த முடிவு தான் உங்களுக்கும் எனக்கும் இருக்கணும். இன்னைக்கு நம்ம எத்தனை பேரை மினிஸ்ட்ரியில பார்க்குறோங்கிறது முக்கியம் இல்லை, எத்தனை பேரை உருவாக்கிக்கிட்டு போறோங்கிறது தான் நமக்கு ரொம்ப முக்கியம். நான் ஒன்று மட்டும் நினைப்பேன் எப்பவுமே, நான் பில்லி கிரகமாக மாறணும் ஆசைப்படணும், முடியாது. ஆனால் ஒன்று செய்யலாம், நம்ம ஊழியத்தில் ஒரு பில்லி கிரகமாக உருவாக்கி விட்டு விட்டு நம்ம போகலாம். அல்லேலூயா. நம்ம பிரயாசப்படுறோம் பில்லி கிரகம் மாதிரி ஊழியம் பண்ணணும்னு, முடியாது, முடியலை. ஒரு வேளை பிரயாசப்பட்டு செய்யலாம். ஒரு வேளை முடியாவிட்டாலும் நம்முடைய ஊழியத்தில் ஒரு பில்லி கிரகமை உருவாக்கணுங்கிற எண்ணம் வரணும். யோசித்து பாருங்க, ஆபிரகாமுடைய ஊழியத்தில் இயேசு கிறிஸ்து வந்து நின்றுட்டார். அவன் பண்ணதில் எங்க யார் வந்துட்டா? இயேசு வந்துட்டார்ல. அதுல யூதா வந்துட்டா, யூதால இயேசு வந்துட்டார். நடுவில் தாவீது வந்துட்டார். எத்தனை ஜெயின்ஸை உருவாக்கிட்டான் பாருங்க அவன். இதுதான் மினிஸ்ட்ரி. அந்த மாதிரி தான் உங்களுடைய என்னுடைய ஊழியமும் முடிவடையணும். இந்த ஊழியமும் அப்படித்தான் முடிவடையும். அல்லேலூயா.